Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பாருங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதத்துல தான் பார்த்தோம்னா பரணி தீபம், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இது எதுக்காக செய்யணும், என்ன மாதிரி வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பரணி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றியே ஆகணும். ஆமாம், வீட்டில் சுபிட்சம் அதிகரிக்க குலதெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திருக்கள் சாபம் நீங்க, அது இல்லைங்க இன்னமும் கூடுதலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது இந்த பரணி தீபம். அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கறது அப்படிங்கிறது அனைத்திற்குமே ரொம்ப மிகவும் உகந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் திருவண்ணாமலை தீபம். அப்போ திரு அண்ணாமலையார் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கையில் பார்த்துங்க, கிரக மாற்றத்தில் மிக முக்கியமான கிரக மாற்றம் அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த மாசத்திலே அடைகிறார். சனியை பார்த்து பயப்படாதவங்க ஆளே இல்லை சனி பகவானை பார்த்து. ஸோ அவரோட வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இரண்டாவது சுக்கிர பகவான். ஒரு வீடு, வண்டி, வாகனம், யோகம், பணம், அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக நீசகதியில் இருந்தவர் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இவர் இரண்டாம் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துக்கு மாற்றமடைகிறார். அப்போ இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருளாதாரம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள், வீடு மனை யோகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்லாம் எப்படி இது சரியாக போகுது, இவ்வளவு நாளாக எப்படி இருந்தது, இனி எப்படி சரியாக போகுது, இந்த மாற்றம் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. மிகவும் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்ச பலத்தில் இருக்கிறாங்க. குரு பகவான் ஒரு பக்கம் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று வக்ரவத்தில் இருக்கிறார். அடுத்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்கள், முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான ஒரு விஷயம் நட்சத்திர பலன்களோடு இப்போ நம்ம பார்ப்போம். மிதுனம் ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசி மிதுனம் ராசி. மிதுனம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே புத்திசாலித்தனம், தனித்தன்மை நிறைந்த ஒரு அமைப்பு.
எதுலையும் அறிவியல் சார்ந்த ஒரு பார்வை, பிறருக்கு எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து கூறுறது, சொல்கிறது, புரிய வைக்கிறது அப்படிங்கிறது மிதுனராசிக்குனே உண்டான ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஆனால் மிதுனராசியை பொறுத்த வகையில் எக்கச்சக்கமான நாலேஜ் கேதரிங் அப்படிங்கிறது, அந்தளவுக்கு ஒரு புது புது விஷயங்களை தேடி தெரிந்துக்கிறது அப்படிங்கிறதுல ரொம்ப அக்கறை கொண்டவர்களாக இருப்பீங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, நமக்கு வேலை, தொழில், குடும்பம், வருமானம், கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் சரியாயிருக்கா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். இனி வர்ற காலங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். உங்களுடைய ராசிநாதன் பல்வேறு விதமான சிரமங்களுக்கு பிறகு இப்போ தான் ஒரு நல்ல நிலையை எட்டி பிடிக்கிறார். நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு தயாராகிட்டார். அதே நேரத்தில் உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக இருந்து வந்த குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்சபலம் பெற்று வக்ரவ நிலையில் இருக்கிறார். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் மனசில் இருந்த குழப்பம், தேவையில்லாத குழப்பங்கள் மறைய மறைஞ்சு மனதில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ரொம்ப அருமையான காலகட்டம் அது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தான அமைப்பு ரொம்ப அற்புதமாக வேலை செய்து சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் நிறைய ஏற்படக்கூடிய காலகட்டம். அதே போல் கணவன் மனைவி சண்டை சச்சரவு குடும்ப பிரச்சனையில் இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுது, ஒற்றுமை அதிகரிக்குது, முன்னேற்றம் நல்லா இருக்குது. ஆமாம், முன்னாடி மாதிரி வாக்குவாதங்கள், வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்து கொஞ்சம் ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் மாறுது. அதே போல் திருமணம் சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்பை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல் கடன் பிரச்சனை தீர்வாகுது. என்ன கடனை கட்டவே முடியலையே, ஏதோ ஒரு வகையில் கடனை வாங்கிட்டோம், இந்த கடனை எப்படி அடைக்கிறது, எந்த மாதிரி அடைக்கிறது, கட்டுறதுக்கான வழி சோர்ஸ் எங்கே உருவாக்குறது, இது வருமா வராதா, எப்போ கட்டணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் குழப்பத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து அண்ணன் தம்பி சார்ந்த விஷயங்கள், உறவு முறையில் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. தொழிலில் பல்வேறு தொழில் பண்ணியாச்சு, ஒன்று ரெண்டு தொழிலில் எக்கச்சக்கமான தொழில்களை ஆரம்பித்து தொழில்களில் ஒரு பெரிய மாற்றம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, எதிர்பார்த்தளவு வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரமத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். தொழில் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு.
உறுதியாக உண்டு. நட்பு வட்டாரங்கள் நல்ல உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்களாக இருக்குது. அதே நேரத்தில் இரண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் அவர் என்னன்னாக்க உங்களுக்கு உச்சபலம் பெற்று வக்ரவத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையும் நிதானமாகவும் குடும்ப அமைப்புகளில் பேசணும். அவசரப்பட்டு கொஞ்சம் அதிகப்படியான விஷயங்களை பேசி குழப்பத்தை ஏற்படுத்திக்கப்படாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ரெண்டாவது, வருமானத்தை வந்து தொழில் மூலமாகவும் கூட்டுத் தொழில் மூலமாகவும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை குரு பகவான் அற்புதமாக இந்த காலகட்டத்தில் குருவும் சுக்கிரனும் தர்றாங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் பாருங்கள். இதுவரை நம்ம பார்த்த எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையில் கோச்சார பொது பலன்கள், கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோச்சார பொது பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கணும். பார்த்தா தான் நமக்கு ஒரு நல்ல டீட்டெயில்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், எதில் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளலாம் அப்படிங்கிறதை பற்றிலாம் நீங்கள் ஒரு தெளிவு எடுத்துக்க முடியும். அந்த வகையில் இப்போ பார்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது, அதாவது ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, இல்லை நீசம் உச்சம் பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, அப்போ கிரக அமைப்புகள் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்தானபலம் பெற்று இப்போ தசாபுத்தியை நடத்துதோ அது ரொம்ப முக்கிய வலிமை அப்படிங்கிறதும் அது சார்ந்த விஷயங்கள் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், பணப்பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வருமானம் இது சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் ஒரு தெளிவான பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் எடுத்துக்க முடியும்.